Welcome ENI official. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பொழுதுபோக்குக்காக மட்டும்தான். யார் மனதையும் புண்படுத்த நோக்கம் இல்லை. எந்த ஒரு மதத்தையும் கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி கிடையவே கிடையாது. ஸோ வீடியோ ஃபன்னாக இருக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம பேஜுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
ENI OFFICIAL channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மலையரசனை தனியாக பார்த்துருக்கீங்க, கஜினி அம்மாவை தனியாக பார்த்துருக்கீங்க, இப்போ ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம அதான் பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் வராங்க, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் ட்விஸ்ட் என்னன்னா, இவங்க வர்றது இவங்களுக்கு தெரியாது, இவங்க வர்றது இவங்களுக்கு தெரியாது. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த சேனலுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன். ஆங்கரை மாத்துறேன்னு சொன்னதுனால தான் நான் வந்திருக்கேன். போன எபிசோடு பார்த்தீங்களா தம்பி?
பார்த்தேன்.
நல்லா இருந்துச்சா? தெளிவாக கேள்வி கேளுங்க, குழப்பாதீங்க.
உண்மையை மட்டும் கேட்பேன்.
ஆரம்பமாகட்டும்.
சரியா, இப்போ கேள்விக்குள்ள போலாங்களா?
போகலாம். அதுக்கு தானே தம்பி வந்தது.
சரியா.
போங்க.
உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
பிஸ்னஸ் ஐயா, நான் ஒரு அகோரிங்க ஐயா.
ஆமாய்யா.
அகோரினா என்னன்னு தெரியுங்களா? சிவனை வணங்குறவங்க. அது
என்ன என்ன என்ன? சும்மா இருங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்க. புடிச்சிட்டேன், புடிச்சிட்டேன், புடிச்சிட்டேன்.
என்ன சார் இங்கெல்லாம் பிடிக்கிறாரு
ஒரு 10,000 ரூபா அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுருங்க.
என்னத்த பிடிச்சிங்க?
இங்க இருக்கிற பேயை புடிச்சிட்டேன்.
யாரை கேட்டுங்க பிடிச்சிங்க? நாங்க எங்க பாதுகாப்புக்காக வச்சிருக்கோம் பிடிச்சிங்க. உங்களை எதுக்குங்க வர சொன்னோம்?
என் கண்ணுல எதெல்லாம் படுதோ எல்லாத்தையும் நான் புடிச்சிருவேன்.
சார்? இவர் எதுக்கு எந்திரா?
புடிச்சிட்டேன்.
இவங்க ஏன் வந்தாங்க சார்? கேமரா பண்ணுங்க.
என்ன பொறுக்கி, நான் எதுக்கு வந்து கேட்கிறேன்?
யோ சார், பொறுக்கி ஆட் பண்றாரு சார்.
என்ன பூரா ஏமாத்திட்டு இருக்கா சார்.
இந்த
இவனை கூப்பிட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி சரி சரி, விடுங்க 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 விடுங்க
சார் மரியா
உங்களுக்கு வெக்கமா இல்ல?
சார், விடுங்க விடுங்க விடுங்க
சார், ரெஸ்பெக்டா பேச சொல்லுங்க
வெக்கமா இல்ல?
விடுங்க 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 விடுங்க
போட்டுருவோம் உன்னை, போட்டுருவோம்டா.
சார். அடிக்கிறாரு சார் அவர் என்ன
இருங்க இருங்க
நீ பொறுக்கி, நீ பொறுக்கி, அவனோட சேர்ந்து பொறுக்கி,
சார்?
இருங்க இருங்க
பொறுக்கி நாயே.
ஏ கூட்டு வந்து ஒன்னே அடிக்குது, என்ன அடிக்கிறாரு?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இப்ப என்னதாம்மா சொல்ல வரீங்க?
ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்க, நீ ஏன் முன்னாடி கேண்டிட்டி பேசுறியா? பொறுக்கி.
ஐயா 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 ஐயா, மோதி பார்க்கலாம். உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க.
சரி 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 சரி, பேசிக்கலாம்.
இன்னைக்கு எல்லாத்தையும் பேசி தீர்த்துருவோம்டா.
இரு பேசி பாருங்க, பேசி பேசி பேசி.
சார் அடிக்க வராரு
ஊரை ஏமாத்தி சம்பாதிக்கிற பொறுக்கி நீ.
சார். எனக்கு பொண்டாட்டி நல்லா இருக்கு பொறுக்கிங்கிறாரு சார். என்ன
அதான்டா அகோரி
ஏ அடிக்கிறாரு?
மா, இந்த கழுத்துல காதுலெல்லாம் போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் ஏது, எப்படி நீங்களா வாங்கினதா?
என்ன இப்படி கேட்டீங்க? என்னுடைய பக்தர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நான் வந்து ரஜினி அம்மா தங்கச்சி கஜினி அம்மா. நான் அவங்க கிடையாது, தெரியுதா?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும்
அதான் நேசம்.
இப்போ வந்து இவனை பத்தி நான் பேச வந்திருக்கேன். இவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கா தெரியுமா? என்னுடைய பக்தர்கள் இப்ப என் கோயிலுக்கே வர மாட்டாங்க. எனக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா?
சார் அவர் உளர்றாரு சார் ஏதோ.
அம்மா உங்களை பத்தி இப்ப நீங்க மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்துங்களேன்.
என்ன சார் இப்படி கேட்டீங்க? தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் என்னை பத்தி தெரியும். இந்த கஜினி அம்மா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
இப்படி சொல்றீங்க? இவனை பத்தி கேளுங்க. இவன் தான் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான், உலகத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்கான், மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இப்படி நான் பார்த்து பேசணும்னு தான் வந்திருக்கேன் இன்னைக்கு.
அப்ப நீங்க ஏமாத்தலையாமா?
என்ன கேக்குறாரு இவரு?
ஆமான்னு சொல்லுங்க, ஒத்துங்க.
இல்லம்மா, நீங்க
இது நான் ஒத்துக்கணுமா? அப்ப நீ ஏமாத்தவே இல்லையா?
ஏன் அப்ப நீ ஏமாத்தல நான் சொன்னனா?
இல்ல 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 இரு இரு இரு.
சார் அவங்க ஏமாத்துனா நான் ஏமாத்த கூடாதா?
அப்படி இல்லை சார், அப்படி இல்லம்மா.
ஏய், நான் என்ன
ரெண்டு பேர்ல யாரு அதிகமா ஏமாத்திருக்கா சொன்னீங்கன்னா மக்கள் தெரிஞ்சுப்பாங்களே.
10 வருஷமா 15 வருஷமா இந்த தொழில நான் இருக்கேன். நான்
10 வருஷமா ஏமாத்திட்டு இருக்கீங்க.
ஐயா சொல்ல விடுங்க ஐயா, சொல்ல விடுங்க.
என்னங்க பேசுறீங்க நீங்க?
சொல்லுங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க.
தமிழ் தாங்க பேசுறேன்.
நீங்க இருமாம்மா மாட்டோங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க பேசுங்க, கேமரா பார்த்து பேசுங்க.
ஏய், நீ பேசாதடா.
சரி விடு.
1.5 வருஷத்துல எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வந்தானே, என்னத்தை கத்துக்கிட்டு வந்தா? கேளுங்க மக்களை, நீங்க கேளுங்க.
நான் தண்ணியில நடப்பா,
ஏண்டா
ஏமாத்துறதான் கத்துட்டு வந்திருக்காரு உங்களை மாதிரிதான்.
அதான் என்ன மாதிரியா?
இல்ல இல்ல,
மக்களுக்கு தெரியும்டா யார் ஏமாத்துறா யார்.
உங்களை மாதிரி ஏமாத்தலாமான்னு கத்துட்டு வந்திருக்காரு சொல்ல வந்தேன்.
இவன் என்னென்னமோ பண்ணுவான்னு சொல்றான், ஆகாயத்துல பறப்பன்னு சொல்றான், தண்ணியில நடப்பன்னு சொல்றான், மண்ணை தங்கமாக்குவான்னு சொல்றான், ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க இவன்.
வெத்தலை வெத்தலை பித்தலை இருக்கும் அது சொல்லுங்க.
அதை பத்தி கேட்க மாட்டீங்களா? பாத்தீங்களா, நான் இருக்கும் போதே போய் சொல்றான். பல விஷயங்கள் இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
உங்களால என்ன பண்ண முடியும்?
மக்களுக்கு தெரியுங்க. நான்
ஏமாத்த முடியும். சரி பேசுங்க.
பொண்ணு போல நான் இருக்க மாட்டேன், பொறுக்கினாய.
டிஃப்ரெண்டா ஏமாத்தா சார், மரியாதையான இன்டர்வியூ சார்.
உனக்கு என்னடா மரியாதை?
சார் நான் காசில எப்படி இருந்தோம் தெரியுமா சார்? இங்க ஒரு தூசி மாதிரி ஆக்கிட்டு இருக்கீங்க சார் என்ன. ஏ இதெல்லாம் பேச வேண்டாம் நாங்க.
நாட்டு மக்களுக்கு யாரு ஏமாத்துறான்னு நல்லா தெரியும். யாரு ஏமாத்துறாங்கிறத கரெக்டா கேளுங்க. கேளுடா, கேளு.
சரி, யாருக்குமா ஏமாத்துறாங்க?
யாருக்கு எது நான் ஏமாத்துறேனா?
அவங்க தான் சார் ஏமாத்துறாங்க சார். இப்ப சார் அவங்க சார் சார் ஒரு பெண்மணினா எப்படி சார் இருக்கணும், எப்படி இருக்கணும்
ஆமாடா பெண்மணி. இந்த பாருங்க, அவன் கைய பாருங்க. நான் போட வேண்டிய வலையா அந்த நாய் போட்டு வந்திருக்கு. இப்ப தெரியலையா யார் ஏமாத்துறான்னு?
சார்?
நீங்க ஏன் வலைய போட்டு
மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கங்க.
சார் அவங்க கழுத்துல 1/4 கிலோ போட்டிருக்காங்களா, அதை நான் சொன்னனா
இதெல்லாம் நான் சம்பாதிச்சு என்னுடைய பக்தர்கள் எனக்காக வாங்கி கொடுத்தது.
சார்? அது எப்படி வந்ததுன்னு கேளுங்க.
நான் சாதாரணமா இதெல்லாம் வரல. என்னுடைய 15 வருஷம் உழைப்பு இதெல்லாம். இந்த நாய் 1.5 வருஷத்துல அங்க போய் அதை பண்ண இதை பண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. 24 வயசு ஆகுற இந்த நாயே இப்படி பண்ணும்போது 45 வயசு. நான் எத்தனை வருஷம் இந்த தொழில கஷ்டப்பட்டிருப்பேன். இந்த நாய் இப்ப வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு என்ன ஓரம் தள்ளிட்டு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் எனக்கு. மக்களை புரிஞ்சுக்கங்க. கேள்றா,
மா, இப்ப இந்த நகைலாம் எப்படி வந்துச்சு? பக்தர் கொடுத்த நகைகள்லாம் எப்படி வந்துச்சு?
நகா இல்ல நகை.
பக்தர்கள் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களா? அதே போல எதனால கொடுத்தாங்க? ஏமாத்தினதுனாலயா?
நகை எப்படி வந்துச்சுன்னு சொல்லட்டுமா? ஒருத்தவன் என்கிட்ட வந்து எனக்கு காய்ச்சல் அப்படின்னு சொன்னான். அவனை போயிட்டு டாக்டரை பாருடான்னு சொன்னேன். அங்க போய் டாக்டரை பார்த்ததுக்கு அப்புறம் அவனுக்கு சரியா போச்சு. அங்க போய் பார்த்ததுக்காக எனக்கு கொடுத்த நகை சார் இது, தெரியுங்களா?
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
இது எப்படி வந்து தெரியுமா?
சார் இப்படியே விட்டா ஒண்ணு ஒண்ணா சொல்லுவோம்.
ஆ சொல்லுங்க
இது சார், இது இன்டர்வியூவா இல்லைன்னா ஆர்ட் ஃபிலிமா சார்?
நான்
சார் இவங்க ஒரு பெண்ணே இல்லை சார், தெய்வம்னு சொல்ல வந்தேன் சார்.
பெண் இல்லையா?
அவங்களும் தெய்வத்தை வணங்குறாங்க, நானும் தெய்வத்தை வணங்குறேன். இருந்தாலும் மரியாதை குறைவா பேசுறாங்க சார். என்னன்னு கேட்டு சொல்லுங்க
இவன் யாரை பார்த்தாலும் நீங்க எப்ப சாவீங்க, நீங்க எப்ப எந்த வயசு, இதெல்லாம் எந்த சாமிங்க சொல்லுவதெல்லாம்.
சார். நாங்க சொல்லுவோம் சார்.
இவன் வந்து உண்மையான அகோரியா?
சார்.
ஊரை ஏமாத்துறவங்க இவன், ஊரை ஏமாத்துறவன்.
ஏமா அகோரினா என்னம்மா?
அம்மா அம்மா பாளையத்தம்மா அங்காள உசு.
இபிகோ 300. சாரி Your honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
மக்கள்கிட்டே நான் தெளிவா கேட்கிறேன். ஓன்ட்டு தான்டா தெளிவா கேட்கிறேன். அம்மா கோவப்படாதீங்க, தெளிவா கேட்கிறேன். என்ன கேட்கணும்?
கேளுங்க சார்.
இருங்க சார், இருங்க. இவங்க ஒரு கடவுள் வழிபாட்டுல உள்ளவங்க தானே, எதுக்கு கையில காதுல மூக்குல ஏன் அப்படி போடணும்? உங்களை காட்டுறீங்களா? விளம்பரம் பண்றீங்களா? விளம்பரப்படுத்துறீங்களா? எந்த ஊர்ல சார் சாமி பாக்குறவங்க சாமியாருங்களா இந்த மாதிரி நகையை போட்டுட்டு சொக்க தங்கம் சொக்க தங்கம் என்ன சார் இது? கேட்டு சொல்லுங்க.
என்ன சார் பேசுறான் இவன்?
தமிழ் சார்.
தமிழ் தான் சார்.
சரி பேசுங்க. சேம் கம்பெனி
ஒண்ணு சேர்த்துட்டீங்களா ரெண்டு பேரும் நீங்க?
அப்படி இல்லம்மா, அவன் பேசுற தமிழ்னு ஊருக்கே தெரியும், ஆடியன்ஸுக்கே கேட்டு பாருங்களேன்.
என்ன பேசுறான் இவன்?
தமிழ் தான்மா.
சார் எனக்கு கொஞ்சம் பேச விடுங்க, நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சரி சரி பேசுங்க பேசுங்க பேசுங்க.
சார். நகையை பத்தி சொல்லுங்க. மக்களாகிய நீங்கள் கஜினி அம்மா ஏமாத்துறாங்களா இல்லையா? இப்ப சொல்லுவாங்க, சொல்லுங்க
என்ன கேள்வி கேட்கிற பாருங்க. ஒரு பெண்ணுங்கிறவ நகை தான் அதிகமா விரும்புவா. அதனாலதான் நான் இவன் நகை போட்டிருக்கேன். நான் யாருக்காகவும் போடல, அந்த ஆத்தா எனக்கு கொடுத்தா அதுக்காக போட்டிருக்கேன். என்ன கேட்கிற பாருங்க.
சார். ஓ
இவன் வீட்டுல நிறைய வச்சிருக்காங்க, இவன் போட மாட்டான், ஏன்னா ரெய்டு வந்துரும் இல்லையா? நான் பயப்பட மாட்டேன் யாருக்கும், மக்களுக்கு நான் பயப்படவே மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். நான் போடுவேன்.
சரிம்மா
நான் சம்பாதிச்சு வாங்கினது,
சரிம்மா, ரெண்டு பேர்ல
மக்களை ஏமாத்தி வாங்கினது.
ஆங்கரை பேச விடுங்கம்மா சார். இவங்களை ஃபர்ஸ்ட் கலப்புங்க. இவங்க கலப்புனாதான் நான் இன்டர்வியூ பண்ணுவேன்.
ஏன் பயமா இருக்கா? பயமா இருக்காடா? இந்த ரஜினி அம்மாட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கா?
பயங்கரமா இருக்குமா?
அம்மா பில்லி சூனியம் வச்சிருவோமா உங்களுக்கு?
சரி இருங்க இருங்க இருங்க.
பாத்தீங்களா, ஒரு பூசாரி, பூசாரியா?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அகோரிகள்னா யாருமா கொஞ்சம் சொல்லுங்க.
அகோரிகள், அகோரிகள் அப்படின்னா புனிதமானவங்கன்னு சொல்றாங்க. ஆனா இவனை பார்த்தா அப்படியா இருக்கு?
கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்றான்.
அம்மா 3 புள்ள.
பாருங்க, இவங்க அகோரியா 3 புள்ள.
சார் இவரை எதுக்கு இந்த சேனலுக்கு இப்ப கூப்பிட்டீங்க? ஏனி அபிஷியலுக்கு ஏன் கூப்பிட்டீங்க?
ஆமாண்டா, நீ மட்டும் ஒவ்வொரு சேனலா போய் ஏமாத்தி சம்பாதிப்ப, நிறைய காசு பார்க்கலாம், நான் பார்க்க கூடாதா? எனக்கு அந்த ஆசை இருக்காதா?
ஐயா நான் சேனல்ல இருந்து நான் ஏமாந்துதான் ஏன் வந்திருக்கேன், ஏமாத்தி பழக்கம் கிடையாது எனக்கு.
இப்ப
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
சொன்னா பாருங்க, அது பச்சை பொய். இவன் ஏமாத்துறவங்க ஏமாத்துறவங்க. கேளுங்க, சும்மாவே உட்காந்துருக்கீங்களே, ஏதாச்சும் கேளுங்க. உண்மையை சொல்றா?
எங்கேங்க கேட்க விடுறீங்க?
உண்மை சொல்லிட்டீங்களா
உண்மை.
மா, இப்போ ஒருத்தவனு வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாமா, ஏன் கேளுங்க, ஒருத்தவன் ஒரு தப்பு பண்ணிட்டான். அந்த தப்பு பண்ணா தண்டிக்கணும்னா எப்படி தண்டிப்பீங்க?
சார்? நான் தண்டிக்கிறதுக்கு நானே கடவுளா சார்? அதுக்கும் மேல நான் பில்லி சூனியம் வச்சிருவேன்.
பாத்தீங்களா இவன் புத்தி எப்படி பார்த்து போகுது பாத்தீங்களா? நான் மக்களுக்கு அதெல்லாம் பண்ண மாட்டேன். மந்திரக்கட்டு மந்திரக்கட்டு போட்டுருவேன். மந்திரக்கட்டு
பார்த்தல இவங்க பேய் இருக்கு, அங்க இருக்கு, இதோ இங்க இருக்குங்கிறாங்களே, பேயை கண்ணுக்கு நேரா காட்டுவாங்களா? காட்டுவாங்களா சார்?
காட்டுவீங்களாமா?
காட்டுறேன், காட்டுறேன்டா, காட்டுறேன். நல்லவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஆத்தா என் கண்ணுக்கு மட்டும்தான்டா அந்த பேய பாக்குற பாக்கியத்தை கொடுத்துருக்கா, கொடுத்துருக்கா.
அப்புறம் எப்படி உங்க கண்ணுக்கு தெரியுது?
நான் கேட்குறேன்,
அங்க ஒரு பேய் இருக்கு பாருங்கடா.
ஆமாண்டா
மக்களை பாத்தீங்களா? அங்க பேயே கிடையாது, நான் சும்மா பிராங்க் பண்ணேன். கேமரா பாருங்க.
உங்களால இந்த இடத்துக்கு இந்த நேரத்துல ஒரு பேயை வர வைக்க முடியுமா?
என்னங்க கேள்வி கேட்கிறாரு இவரு? இந்த இடத்துக்கு இப்படி வரைக்க முடியும்? நைட்டு 12 மணிக்கு நீங்க என் கூட சுடுகாட்டுக்கு வாங்க, அங்க வர வச்சு காட்டுறேன்.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்?
வரீங்களா? போவோம் வாங்க, வாங்க, ரெண்டு பேரும் போவோம்.
சார். கேட்ட என்ன இருக்குமா கூப்பிடுறா?
வாடா.
வாடாவா
அடுத்து
சில மக்கள் நீங்க ரெண்டு பேரும் செய்யறதும் ஏமாத்து வேலை தானே சொல்றாங்க.
ரெண்டு பேரும் நீங்க பாத்தீங்க, நீயும் பார்த்த.
நீ பார்த்த என்ன சார் சப்போர்ட் பண்ணா கூட சண்டை. சரி கேட்டுக்கம்மா, நீ கேட்டுக்கம்மா.
நீ எதுக்காக சப்போர்ட் பண்றேன்னு எனக்கு தெரியும்டா. போறப்ப என்கிட்ட பாதி காசு கேப்ப, எனக்கு தெரியாத உன்னை பத்தி தெரியும். உன்னை முடிச்சிடுறேன்.
சம்பந்தமே இல்லாம போயிட்டு இருக்க.
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரெண்டு பேருக்குமே பொதுவாக கேட்குறேன். ஒரு மனிதன் அவன் பெரிய இடத்துக்கு போயிட்டானா அவன் சின்ன இடத்துல வந்த வழியில பார்த்தாக்க அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். அதே போல் நீங்கள் அப்போ இருந்த கஜினி அம்மாவுக்கும் இப்போ இருக்கிற கஜினி அம்மாவுக்கும் என்ன வித்தியாசம்?
அப்ப 45 கிலோ, இப்ப 50 கிலோ.
பாத்தீங்களா இவன் புத்தி எங்க போகுது பாத்தீங்களா?
சார் கஜினி அம்மான்னு பேர் வச்சிருக்காங்களே, கேட்டீங்களா? விளம்பரப்படுத்துறாங்க, ஒரு நடிகரோட பெயரை வச்சு விளம்பரப்படுத்துறாங்க. அது என்னது இது? கேளுங்க சார், கேட்டு சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் சார், சொல்றேன் சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்,
மக்களுக்காக சொல்றேன், சொல்லு.
சார் இன்னும் நான் கேட்கவே இல்லைம்மா.
கேளுங்க.
அதான் அவர் கேட்டது தான், சொல்லுங்க.
நான் இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு 15 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன். நான் சம்பாதிச்சே ஆகணும்.
ஐயா ஐயா, நான் ஏமாத்துறேன்னு சொல்றாங்களே, நான் ஒத்துக்கிறேன்.
போ சொல்லுங்க அவனை.
நான் ஏமாத்துறேன் தான். அவங்களும் ஏமாத்துறாங்கன்னு ஒத்துக்க சொல்லுங்க. நான் கலைத்துறையை விட்டு போயிடுறேன்.
கலைத்துறை விட்டு தான் போயிட்டேடா,
சரி, இது நான் இது ஆன்மீகத்தை விட்டு போயிடுறேங்க ஐயா. எனக்கு பொண்டாட்டி புள்ளெல்லாம் இருக்கு, நானும் போய் பார்க்கணும். சும்மா இதே கதின்னு இருக்க முடியாது. நான் ட்ரெண்டிங் முடிய போகுது. 2 மாதம் நான் தான் ட்ரெண்டுன்னு நான் தான் சொன்னேன். இப்போ ட்ரெண்ட் அவுட் ஆக போகிறேன். இதுக்கப்புறம் நான் போய் புள்ளையெல்லாம் பார்க்க வேணாமா?
ஜீவ சமாதி அடைய போறேன்.
இதுக்கு மேலே நான் போயிட்டு ஜீவ சமாதிலாம் அடைய வேணாமா
சார் இவ்வளவு பேச்சு பேசுறானே, இவன் சொன்னான்ல, தண்ணியில நடப்பேன், ஆகாயத்துல பறப்பேன், தங்கத்தை மின்னலாக்குவேன், முன்னாக்குவேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன், வத்தலைய பித்தளையாக்குவேன்னு சொன்னால சொன்னால சொன்னால.
சார்? இப்போ தான் சொல்கிறேன், தண்ணி எடுத்துட்டு வர சொல்கிறேன். தண்ணி எடுத்து இருங்க இருங்க, தண்ணி எடுத்துட்டு வந்தா நான் நடப்பேன்.
கேமராமேன் கேமராமேன் தூக்குங்க, கேமரா எடுங்க, கேமரா எடுங்க.
அவங்க எப்படி நடக்க சார்? எங்க அம்மா அம்மா சார், அம்மா அம்மா
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு மாத்துவோம். கேமரா எடுங்க,
தூக்காதீங்க.
அம்மா
கேமரா எடுங்க. வாங்க, எப்படி வாங்க, எப்படி வாங்க, எப்படி வாங்க, எப்படி வாங்க, எப்படி வாங்க.
அம்மா அம்மா, என்ன இது
நோ இருக்கு தண்ணி, தண்ணியை காட்டுங்க, தண்ணியை காட்டுங்க. அவனை தண்ணியில் நடக்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இந்த துறையை விட்டு, இதை விட்டு நான் போயிடுறேன். அந்த ஆத்தாட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டு இதை விட்டு நான் போயிடுறேன். இதை நடக்க சொல்லுங்க, அவனை நடக்க சொல்லுங்க, நடக்க சொல்லுங்க, நடங்க,
மலையரசன் கொஞ்சம் நடங்க. நீங்க தானே சொன்னீங்க தண்ணியில நடப்ப, நடங்க.
சார்?
நடரா, நடந்து காட்டணும்.
சார் அடிக்கிறார் சார் இவரு.
இப்படி தண்ணி இருக்குல்ல, நடந்து காட்டு, நடந்து காட்டு.
அவர் நடப்பாரு, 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 அவர் நடப்பாரு.
சார் மக்களாகிய நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க
பேச்செல்லாம் பேசக்கூடாது, நட நடக்க சொல்றான்.
சார். ஏன் பவர் நான் ஏன் சார் மக்களுக்கு காட்டணும்
அப்புறம் ஏன் சார் சொன்னீங்க நடங்க சார்?
அப்ப எதுக்கு சொன்னேன்? நட
சார்? நான் தண்ணியில நடக்க போறேன், மக்களாகிய நீங்க பார்க்க போறீங்க, லைவா பாருங்க. இப்ப நான் தண்ணியில நடக்கணும்.
நடடா, அதை தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், நடடா.
நடந்தா ஆன்மீகத்தை விட்டு போவீங்களா?
போயிடுறேன்.
காளி மேல சத்தியம் பண்ணுங்க.
காளி மேல சத்தியம், சத்தியம்,
சத்தியமா ஏதோ சொல்றாங்க. இந்த சௌரிமுடி மேல சத்தியமா?
சத்தியம்டா.
சரி ரைட்டு விடுங்க சார். இதுக்கு மேல நான் பொறுக்கவே முடியாது சார். சார் நடந்துட்டேன்.
தம்பி, நம்ம எவ்வளவுதான் பேசினாலும் மக்கள் நம்மளை தேடி வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ ஒரு வழியில சம்பாதி, நான் ஒரு வழியில சம்பாதிக்கிறேன். நீ யார் வீட்டுக்கு நீ வராத, உன் வீட்டுக்கு நான் வர மாட்டேன். அடுத்த சேனல்ல பார்ப்போமா?
ஸோ ஆக மொத்தம் நாங்கள் ஏமாற்றிட்டே தான் இருப்போம். மறக்காமல் பாருங்கள். பாய். சரி சார், வீடியோ ஏதோ முக்கியம் வந்திருக்கு.
எடிட்டிங்ல பார்த்துப்போம்.
எடிட்டிங்கில் எதுவுமே வராது நல்லா. வீடியோ எல்லாமே ப்ளூப்பராக தான் இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு ஃபன்னாக தான் இருக்கும். ஸோ வீடியோ முழுக்க முழுக்க உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ண தான் பண்ணமான்னு தெரில. கஷ்டப்பட்டு கெட்டப் மட்டும் போட்டோம், எந்த பயனும் இல்லைங்கிற, எந்த பயனும் இல்லாமல் இருக்குது.
ஃபைனலாக போயிட்டு அதை விடு.
நீ ஃபர்ஸ்ட் நீ பேசு ஃபர்ஸ்ட்.
12 மணிக்கு நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சம்மந்தமே நான் போயிட்டு 12 மணிக்கு நாங்கள் வீடியோ.
போடு போடு.
டைம் என்னப்பா பாருங்க.
போட்டுவிடு போட்டுவிடு.
டைம் வர்றேன் டைம் வர்றேன் டைம் வர்றேன்.
என்ன இவன்? ஏய் 12 மணி சொல்றா.
12:30 மணி, இரவு 12 மணி, 12:30 மணி, சாரி, இரவு 12:30 மணிக்கு வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்க்குற யாருமே சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. வருத்தமாக இருக்கா இல்லையா? இருக்கா உங்களுக்கு?
காஸ்டியூம்லாம் நிறைய போட்டிருக்கேன், பார்த்து செய்யுங்க.
எதுக்கு உட்காந்துருக்குன்னு தெரியாம உட்காந்துருக்கிறேன், பார்த்து பண்ணுங்க.
அப்பப்போ உண்மையும் பேசுவான். அதனால சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.